வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. நீங்கள் குரூப் 4 படிக்கிறீங்களா? அதுவும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்களா? வேலைக்கு போயிட்டு ஷார்ட் டைம் தான் உங்களுக்கு இருக்கா? ஒரு 10 நிமிஷம் இந்த வீடியோ பார்த்துட்டு போங்களேன். வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில், குரூப் 2 எக்ஸாமில் பொதுத்தமிழில் 100க்கு 100 வாங்குறதுக்கு நான் ஒரு ஐடியா தான் சொல்ல போகிறேன். புது புக்கோ பழைய புக்கோ அவுட் சோர்ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷினோ எதையும் நீங்கள் தேடி படிக்க வேணாம். ஒன்றே ஒன்று, நம்மளை ஃபாலோ பண்ணால் கன்ஃபார்மாக 100க்கு 100 வாங்கிட முடியும். அதற்கான எவிடன்ஸும் காட்ட போகிறேன், பார்க்கலாமா? வாங்க. முதல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ் மாற்றத்துக்கு அப்புறம் 4-5 எக்ஸாம் நடந்திருக்கு. அந்த எக்ஸாமில் ஃபர்ஸ்ட்டாக 20/7/2025 அன்னைக்கு ஒரு எக்ஸாம் நடக்குதுங்க. இந்த எக்ஸாமில் நான் எக்ஸாம்பிளுக்கு நம்ம பொதுத்தமிழ் யூனிட் 7 இலக்கியம் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டு நூற்கள் இல்லையா, அந்த சிலபஸை எடுத்துக்கிட்டேன். இந்த சிலபஸில் என்னென்ன தலைப்புகளில் இருந்து கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அந்த தலைப்பில் எவ்வளோ கேள்விகள் கேட்டிருக்காங்க, இப்போ திருக்குறள்லாம் 5 கேள்வி, அறநூட்கள்னா ஒரு கேள்வி அப்படின்னு எந்தெந்த டாபிக்லேருந்து எவ்வளோ கொஷின் கேட்டிருக்காங்கன்றது ஒரு டீட்டெயிலாக ஒரு டேபிள் கட்டி கொடுத்துருக்கேன். இந்த ஒரு எக்ஸாம் மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் 4/8/2025 அன்னைக்கு நடந்த எக்ஸாமில் யூனிட் 7ல் எந்த தலைப்பில் கொஷின் கேட்டிருக்காங்க, ஒவ்வொரு தலைப்பில் எவ்வளோ கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்ற டேபிள் கொடுத்துருக்கேன். அது கூடவே 2025 குரூப் 4 எக்ஸாம்லையும் என் சிலபஸில் என்னென்ன தலைப்பு கவர் பண்ணியிருக்காங்க, திருக்குறளில் 5 கேள்வி கேட்டிருக்காங்க, அறநூட்களில் 3 கேள்வி கேட்டிருக்காங்கன்னு டீட்டெயிலாக டாப்பிக்கில் எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்கன்றத டேபிள் கட்டி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் குரூப் 2க்கு அப்புறம் 16/11/2025 அன்னைக்கு ஒரு எக்ஸாம் நடக்குது. அந்த எக்ஸாம்லேயும் எத்தனை கேள்விகள் எந்தெந்த தலைப்பில் கேட்டிருக்காங்கன்னு ஒரு டீட்டெயிலாக டேபிள் கட்டி கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லைங்க, ஒரு எக்ஸாமுக்கு யூனிட்ஸ் 7ல் வந்து 15 கேள்வியா, அப்போ 4 எக்ஸாம்னா 60 கேள்வி. இந்த 60 கேள்வியும் புக் ப்ரூஃபோடு கொடுத்துருக்கேன், அழகாக எந்தெந்த புக்கில் இருக்குது அப்படின்றது. ஒரு உதாரணத்துக்கு இருண்ட வீடு என்ற நூலை இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க, அதுக்கு பாரதிதாசன். இது 20/7/2025 அன்னைக்கு நடந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அது எங்கே இருக்குதுன்னா 11th new புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி கவி அப்படின்ற சாப்டரில் நூல்வேலியில் எந்த ஏரியாவில் இருக்குன்றத கூட உங்களுக்கு ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒரு 10,000 15,000 ஃபீஸ் கட்டி இன்ஸ்டியூட்டில் படிக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி ஒரு எவிடன்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. நான் ஒரு கொஷின் கொடுத்துடல, 4 எக்ஸாமில் 60 கொஷின் கேட்டிருக்காங்க. இந்த 60 கொஷினுமே புது புக்கா பழைய புக்கா ப்ரீவியஸ் இயர் கொஷின்லையா அவுட் சோர்ஸா அப்படின்றத தெளிவாக ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருக்கோம். இதை நான் உங்களுக்கு பிடிஎஃபாகவே கொடுக்குறேன், தாராளமாக டவுன்லோட் பண்ணி நீங்களே செக் பண்ணி பார்த்துங்க. தமிழ்நாட்டில் யாருமே இந்த மாதிரி உங்களுக்கு கைட் பண்ண மாட்டாங்க. சரி, இதில் என்னென்ன தலைப்புகள் படிக்கணும், என்னென்ன மாதிரி அனலைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ற டீட்டெயிலாக நான் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். போலாமா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணிங்க. ஏன்னா நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சரி, ஃபஸ்ட்டு என்னென்னா இங்கே பாருங்கள், நான் என்ன பண்ணுறேன், டாபிக் முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் சிலபஸ் பார்த்துக்கலாம். இதெல்லாம் நான் உங்ககிட்ட கொடுக்குறேன் இல்லையா, நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம எல்டி மேடம் தெளிவாக ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு வராங்க. அதனால் நான் ரொம்ப டெப்த்தாக உங்களுக்கு சொல்லலை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா முதல் திருக்குறள். இந்த திருக்குறள் எடுத்துக்கிட்டால் இங்கே பாருங்களேன், 4 எக்ஸாமில் 20/7/2025 முதல் எக்ஸாம், ரெண்டாவது எக்ஸாம் 4/8/2025, மூணாவது எக்ஸாம் 2025 குரூப் 4, நாலாவது எக்ஸாமாக 16/11/2025. சரியா? இந்த 4 எக்ஸாம்லையுமே பாருங்க 5 4 5 4, ஸோ 5 4 5 4ன்னு கேட்குறாங்க. அதாவது 4லிருந்து 5 கேள்விகள் திருக்குறள் இருந்தே கேட்பாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்டி மேடம் சொல்லியிருப்பாங்க என்ன மாதிரி கோணத்தில் கொஸ்டின் கேட்குறாங்கன்றது தெளிவாக சொல்லியிருப்பாங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருக்குறளோட ஒரு லைனை விட்டுட்டு அந்த லைனில் என்ன வரும், அப்புறம் வந்து திருக்குறளை கரெக்டாக எழுதுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நம்ம தெளிவாக இந்த 20 அதிகாரங்களும் படிக்கணும், அதுக்கு பொருளும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம், அதை ஃபாலோ பண்ணால் போதும். சரியா? அதுக்கப்புறம் அறநூட்கள். அறநூட்கள் பொறுத்த வரைக்கும் மொதல் எக்ஸாமில் 1, ரெண்டாவது எக்ஸாமில் 1, மூணாவது எக்ஸாம்லேயும் நாலாவது எக்ஸாம்லேயும் 3 3 கேள்விகள் கேட்குறாங்க. அப்போ அறநூட்களில் கன்ஃபார்மாக ஒரு கொஷின் உறுதியாக கேட்பாங்க. அறநூட்கள்னா என்னது அப்படின்னு கேட்டால் தோ இருக்குது பாருங்க, ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, அறநூட்கள்னா நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திருக்கடிகம், இன்னா 40, அப்புறம் சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள். இதுதான் ரொம்ப சிம்பிள். ஆனால் இதில் கண்டிப்பாக 1லேருந்து 3 கொஷின் வரையும் கேட்பாங்க. அதுவும் நம்ம குரூப் 4லையும் 3 கேள்வி கேட்டிருக்காங்க. 16/11/2025 அன்னைக்கு நடந்த எக்ஸாம்லையும் 3 கேள்விகள் அறநூட்களில் கேட்டதால ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ திருக்குறள் ஒரு பேர், அதாவது பேர்னு சொல்கிறத விட திருக்குறள்ன்றது ஒரு டாபிக், இதில் 4லேருந்து 5 கேள்வி கேட்பாங்க. இதுக்கு ஒரு தனி நோட்ஸ் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அறநூட்கள் அப்படின்னா அதுக்கு ஒரு நோட்ஸ் எடுத்துக்கணும். அதில் 1லேருந்து 3 கொஷின் கன்ஃபார்மாக கேட்பாங்க. புரியுதா நான் சொல்கிறது? இந்த மாதிரி செலக்ட் பண்ணி படிங்க. அந்த மாதிரி செலக்ட் பண்ணி தான் நம்ம நோட்ஸு கொடுப்போம். சரிங்களா? கூடிய சீக்கிரம் எல்லா நோட்ஸும் நான் கொடுத்துட்றேன். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அதுக்கு அடுத்தது ஊவே சாமிநாதர் ஐயர். இந்த ஊவே சா வந்து பார்த்தீங்கன்னா முதல் 2 எக்ஸாமில் கேட்கல. நம்ம குரூப் 4ல ஒரு கேள்வியும் 16/11/2025 நடந்த எக்ஸாமில் ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. ஊவேசா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நபர் தான். நம்ம அவராக கூட எப்படி படிக்கணும்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஜி போப், வீரமாமுனிவர், இவங்க 2 பேரும் சேர்த்து ஒன்றா படிச்சுங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எக்ஸாமில் ஒரு கேள்வி, ரெண்டாவது எக்ஸாமில் 2 கேள்வி, அதுக்கப்புறம் நடந்த 2 எக்ஸாம்லையும் கேட்கல. நீங்கள் நல்லா பாருங்களேன், உவேசாக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசி 2 எக்ஸாமில் ஒவ்வொரு கேள்வி. அதே வந்து பார்த்தீங்கன்னா ஜி போப்பும் வீரமாமுனிவருக்கும் முதல் 2 எக்ஸாமில் 1 2 கேள்வி. அப்போ இவங்க 2 பேரும் ஒரு பேரு. இப்போ புரியுதுங்களா? அது கூடவே நம்ம என்ன பண்ணிக்கணும், தேவநேய பாவாணர், பாவலர் பெருஞ்சித்திரனார் எடுத்துக்கணுங்க. அவர் இதில் பார்த்தீங்கன்னா மொதல் எக்ஸாமில் 2 கேள்வி, ரெண்டாவது எக்ஸாமில் கேட்கல, மூணாவது எக்ஸாமில் ஒரு கேள்வி, நாலாவது எக்ஸாமில் 2 கேள்வி. ஸோ ஒரு எக்ஸாமில் தான் கேட்கல, மீதி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டால், இங்கே பாருங்க, நீங்கள் ஒரு நோட்ஸ் எடுக்கிறீங்கன்னா ஜி போப், வீரமாமுனிவர், அதுக்கப்புறம் உவேசா, அப்புறம் தேவநேய பாவாணர், பாவலர் பெருஞ்சித்திரனார், இந்த 5 பேரை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கன்ஃபார்மாக மினிமம் 1ல இருந்து 2 கேள்விங்க கன்ஃபார்மாக கேட்பாங்க வரக்கூடிய குரூப் 4ல். நீங்களும் கூட பாருங்க, இப்போ நான் இந்த எடுத்துக்கிட்டேன்னா இதுலேயே கொஞ்சம் பாருங்களேன். 1 3 2 3 கேள்வியா மொதல் எக்ஸாமில், ரெண்டாவது எக்ஸாமில் 2 கேள்வி, மூணாவது எக்ஸாம் குரூப் 4ல் கூட 2 கேள்வி, நாலாவது எக்ஸாம் ஃபைனல் எக்ஸாம் வந்து அதாவது 16/11/2025 அன்னைக்கு நடந்த எக்ஸாமில் 3 கேள்வி. அப்போ மினிமம் 2லேருந்து 3 கேள்வி, அதை தான் சொல்கிறேன். அப்போ இந்த 5 பேரை நீங்கள் தனியாக ஒரு நோட்ஸ் எடுத்துக்கணும். தனியாக நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு 2லேருந்து 3 கொஸ்டின் கன்ஃபார்ம் ஆகிடும். இப்போ நான் புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? திருக்குறளா 4லேருந்து 5 கேள்வி, அறநூட்களா 1லேருந்து 3 கேள்வி, 1லேருந்து 2 கேள்வி கூட வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது 2 நோட்ஸு. மூணாவது நோட்ஸ் என்ன பண்ணுவோம், உவேசாவா, ஜி போப் வீரமாமுனிவரா, தேவநேய பாவாணர், பாவலர் பெருஞ்சித்திரனாரா, இது ஒரு தனி நோட்ஸ். இதில் 2லேருந்து 3 கேள்வி. ஸோ பார்த்தீங்க, இதெல்லாம் கன்ஃபார்மாக வரும் இப்படி எடுத்து செலக்ட் பண்ணி படித்தா, சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அநியாயத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் திராவிட மொழி குடும்பம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது தமிழின் தொன்மை, சிறப்பு, திராவிட மொழி தொடர்பான செய்திகள்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா? இந்த தலைப்பில் திராவிட மொழி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். 9th new புக்லேயும் ஓல்டு புக்லேயும் இருக்குல்ல அது. ஸோ இதில் இந்த தலைப்பில் பாருங்கள், ஃபர்ஸ்ட் எக்ஸாமில் 3, ரெண்டாவது எக்ஸாமில் 3, மூணாவது எக்ஸாம் குரூப் 4ல் 2 தான் கேட்டிருந்தாங்க. கடைசியாக 16/11/2025 அன்னைக்கு நடந்த எக்ஸாமில் 3 கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போது 2லேருந்து 3 கேள்வி கன்ஃபார்மாக வருதுங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம், இப்போ தமிழின் தொன்மை, சிறப்பு, திராவிட மொழி குடும்பம், இதுக்கு ஒரு தனி நோட்ஸ் எடுத்துக்கணும். தனி நோட்ஸ் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா 2லேருந்து 3 கொஸ்டின் கன்ஃபார்மாக கேட்பாங்க, அதுவும் டைரெக்டாக கேட்பாங்க. ஓகேவா? புது புக்கு பழைய புக்கு சேர்த்தா படிக்கணும். ஓகே ரைட், புரியுதா நான் சொல்றது புரியுதுங்களா? சூப்பருங்க. அதுக்கு அடுத்ததா இன்னொரு தலைப்பு இருக்கு. இதுல நான் நிறைய தலைப்பு சேர்த்திருக்கேன். புது கவிதை, மரபு கவிதை எல்லாம் சேர்ந்து வருது. பாவேந்தர், பாரதிதாசன், டி.கே. சிதம்பரநாதர், அதுக்கப்புறம் குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன், தாராபாரதி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், முடியரசன், தமிழ் ஒளி, உருத்திர கண்ணனார், ஸோ நாமக்கல் கவிஞர். இந்த மீதி இருக்கிற தலைப்பு எல்லாமே ஒரு சார் எடுத்துங்க, ரொம்ப சின்ன சின்ன தலைப்பு, சரிங்களா? இப்போ திராவிட மொழி குடும்பம், தமிழின் தொன்மை அளவு கூட இந்த நோட்ஸ் இருக்காது.
அதுவே நிறைய இருக்கும். இது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, அநியாயத்துக்கு எவ்வளோ கேள்வி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸாமில் 3 கேள்வி, ரெண்டு எக்ஸாமில் 4 கேள்வி, குரூப் 4ல் 2 கேள்வி, கடைசியாக 16/11/2025 அன்னைக்கு நடந்த எக்ஸாமில் கேட்கல. ஒரு எக்ஸாமில் கேட்காத நம்ம பாயிண்ட் வச்சுக்க முடியாது. ஏன்னா அது தவிர்த்து வேற ஒரு டாப்பிக்கில் அதிகமாக கேட்டிருப்பாங்க. ஆனால் மீதி எக்ஸாம்லாம் பாருங்க, 2 3 4 அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ இந்த தலைப்பு நீங்கள் படிச்சிட்டீங்கன்னா கன்ஃபார்மாக 2 கொஸ்டின்கள் கண்டிப்பாக உறுதியாக இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் தனி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு அடுத்ததாக இது ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா காயிதே மில்லத், வேலுநாச்சியார், இவங்க 2 பேருக்கும் ஒரு தனி பேர். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வரைக்கும் நடந்த எக்ஸாமில் வேலுநாச்சியார் கேட்கவே இல்லை. காயிதே மில்லத் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4ல் தான் கேட்டிருக்காங்க, மற்ற எக்ஸாமில் கேட்கல. இருந்தாலும் இது நீங்கள் தனியாக நோட்ஸ் எடுத்து வச்சுங்க. இதில் ஒரு கொஸ்டின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. இப்போ காயிதே மில்லத் கேட்டாங்கன்னா அடுத்தது வேலுநாச்சியார் கேட்பாங்க. வேலுநாச்சியார் மேபி தமிழில் கேட்கலனாலும் ஜென்ரல் ஸ்டடீஸில் கேட்டுருவாங்க. சரிங்களா? விடுதலை போராட்டத்தின் பெண்களின் பங்கு அப்படின்னு வரும்ல, அந்த டாபிக் கீழே இவங்க வந்துருவாங்க. ஸோ அப்படின்றதால இவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்று ஜென்ரல் ஸ்டடீஸில் கேட்கணும், இல்லை தமிழில் கேட்கணும். புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிச்சிங்கன்னா நம்மளை தாண்டி கொஷின் போவே போகாது. ஓகேவா? ஸோ இந்த நோட்ஸ் எல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி தாரோம். அழகாக நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை எழுதி வச்சுக்கிறீங்களோ இல்லை பிரிண்ட் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஏன்னா இப்போ திருக்குறள் மட்டும் ஒரு நோட்ஸ் எடுத்து அதை பின் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அறநூட்களா அதை மட்டும் தனி நோட்ஸ் எடுத்து அதை நீங்கள் ஃபைல் பண்ணி பின் பண்ணி வச்சுக்கணும். ஸோ நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருக்கா, அந்த அறநூட்கள் மட்டும் எடுங்க, அப்படியே ஒரு முறை கடகடன்னு வாசிச்சிடுங்க. வாசி முடிச்சுட்டா 2 கொஸ்டின் கன்ஃபார்ம். புரியுதா? இந்த மாதிரி நோட்ஸ் எடுக்கணுங்க. நம்ம பாருங்க, எப்படி வேணாலும் அப்படியே மொத்தமாக ஒரு நோட்டில் வச்சிருந்தா நமக்கு ஒன்றுமே புரியாது. ஒரு நோட்ஸ் எடுத்தா 2லேருந்து 3 கொஸ்டின் கையில் வரணும். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் யோசித்து பாருங்க, இதில் நான் என்ன சொல்கிறேன், உவேசா, அதுக்கப்புறம் ஜி போப், வீரமாமுனிவர், தேவநேய பாவாணர், பாவலர் பெருஞ்சித்திரனார், இது எல்லாம் சேர்த்து ஒரு நோட்ஸாக வைக்கிறீங்க. மிஞ்சி போனால் ஒரு 10லேருந்து 15 பக்கம் தான் வரும், அவ்வளோதான். அதை நீங்கள் எடுத்து படிச்சிங்கன்னா மினிமம் 2லேருந்து 3 கொஸ்டின் கன்ஃபார்ம். ஸோ அப்படியே சொலையா மார்க். இந்த மாதிரி மார்க் நம்ம செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி படித்தா வரக்கூடிய குரூப் 4 குரூப் 2 எக்ஸாமில் பொது தமிழில் 100க்கு 100 எளிமையாக வாங்கிடலாம். சரிப்பா, நீ இந்த ஒரு யூனிட் தானே சொல்லியிருக்கீங்க, மற்ற யூனிட்லாம் எப்படி அப்படின்னு கேட்டால், இப்போ எப்படி எல்டி மேடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொது தமிழில் யூனிட் 7க்கே ஒரு மாதம், இன்னும் 2 கிளாஸ் இருக்குது, 2 கிளாஸ் நடத்திட்டா ஃபினிஷ். நான் இது வரைக்கும் பார்க்கவே இல்லையே சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம பிளேலிஸ்ட்டு போங்க. யூனிட் 7 அலகு 7 இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு இருக்கும் பிளேலிஸ்ட். அதை ஓப்பன் பண்ணி பாருங்க, ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்காங்க. பொறுமையாக அழகாக ஒரு யூனிட்டுக்கு ஒரு மாதம் அப்படின்னு பிளான் பண்ணி 7 மாசத்துல 7 யூனிட் முடிக்கணும் அப்படின்னு. ஸோ அப்படி கரெக்டாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா, ஏன்னா இது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, வேலைக்கு போயிட்டு படிக்கிறவங்களுக்காக தான் நம்ம இந்த திட்டமே வச்சுருக்கோம். அதனால தான் ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் ஸ்லோவாக போனாலும் ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு வீடியோ ஒரு மணி நேரம் ஒதுக்குனீங்கன்னா அழகாக நீங்கள் எக்ஸாம் போது 100க்கு 100 ஈஸியாக வாங்கிடலாம். இன்ஸ்டியூட் போய் படிக்கிறவங்கள விட நீங்கள் வீட்டிலேருந்தே படிச்சுக்கிட்டே நல்ல மதிப்பெண் வாங்கிட முடியும். ஓகேங்களா? புரியுதா நான் சொல்கிறது? ஸோ இதை நான் என்ன பண்ணுறேன், மொத்தங்க பாருங்கள், அனலைசிங்கோட புக் குரூப்போட 56 பக்கம் இருக்குதுங்க. 56 பக்கம் அப்படியே உங்ககிட்ட கொடுக்குறேன். தயவு செஞ்சு இதை டவுன்லோட் பண்ணி ஒரு முறை கொஷின்லாம் எப்படி கேட்டிருக்காங்க, நம்ம கரெக்டாக படிக்கிறோமா, அதே மாதிரி நம்ம தமிழ் கிளாஸ் எல்டி மேடம் எடுக்கிறது கரெக்டாக எடுக்கிறாங்களா அப்படின்றத எல்லாம் நீங்களே பார்த்துங்க. பார்த்துட்டு கூடவே ஃபாலோ பண்ணுங்க, நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்ல வாரேன். புரியுதுங்களா? சரி சார், இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. இந்த Telegram குரூப் லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னல, அது கீழே PDF அப்படின்னு எழுதியிருப்பேன். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க. அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமரோட 15, 14, 13, 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வருங்க. அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். உங்கள் மொபைல் காலில் இருக்கும், போய் பாருங்கள். திருக்குறள்லாம் எந்த ஏரியாவில் எந்த இடத்துல கேட்குறாங்க. ஸோ இங்கே பாருங்கள், ஒரு திருக்குறள் கொடுத்துட்டு இதில் வரக்கூடிய விலங்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதை கூட நான் எந்த இடத்துல அந்த விலங்கு இருக்குன்றத ஹைலைட் பண்ணியிருக்கேன். ஸோ டெப்த்தாக கொடுத்துருக்கோம். அதனால கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். மறக்காம இது எப்படி இருக்குது, நம்ம எல்டி மேடம் கிளாஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்க. கூடிய சீக்கிரம் நம்ம அடுத்த யூனிட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அடுத்த யூனிட் என்ன ஸ்டார்ட் பண்ணலான்னு கூட நீங்கள் ஐடியா சொல்லுங்க. கரெக்டாக நிறைய பேர் அதை சொன்னீங்கன்னா அந்த யூனிட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் பொது தமிழில். சரிங்களா? Bye brother and sister.